செல்வி, எப்படி இருக்க? சொல்லவே இல்லை வரேன்னு. திடீர்னு திருப்புன்னு வந்து நிற்கிறா. சொல்லலைக்கா, காலையில் திடீர்னு எடுத்த முடிவு தான். எப்பவுமோ 4 மணி பஸ்ஸுக்கு சாயங்காலத்துக்கு வந்துடுவேன். காலையில் திடீர்னு வேலை வெட்டியில் நிறைய கிடக்கு. இப்போ நான் வந்ததும் அடுத்த பஸ்ஸுக்கு கிளம்பணும்க்கா. அது அக்கா திடீர்னு வந்து நிற்கிறேன். பிள்ளைகளுக்கும் யார் கையில் ஒன்று கூட வாங்கிட்டு வரல. எப்பவும் தீனி அது இதுன்னு வாங்கிட்டு வருவேன்ல, இன்றைக்கி ஒன்றுமே வாங்கலக்கா. நான் எங்கே போய் வாங்குறது? பஸ்ஸை விட்டு இறங்குனே நம்ம ஊருக்கு அடுத்த பஸ்ஸு நிற்கிது. நான் எப்படி வாங்குவேன் சொல்லு? பஸ்ஸை பிடி பண்ண நான் போய் தீனி வாங்குவேனா? ஏம்மா, பஸ்ஸில் கூட தீனி அது இதுன்னு முறுக்கு கொண்டு வருவானுவ. இன்றைக்கி அதை கூட காணோம்க்கா. பஸ்ஸை டபக்குன்னு எடுத்துட்டானுவ. பிள்ளையே என்னைய பார்த்துட்டு ஏமாற போதுவ. சரி அதை விடு, தீனியா திங்காமல் இருக்குதுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், என்னத்துக்குடி அவசரமாக கிளம்பி வந்த? சொல்லலை, என்னமோ புருஷனுக்கும் உனக்கு சண்டையா? ஆனால் அப்படி இருந்தாலும் கிளம்புறேன்னு சொல்கிற அடுத்த பஸ்ஸுக்கு. சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. எக்கா, நம்ம ஊர் திருவிழா வருதுல்ல, வந்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். திருவிழாவுக்கா? அடி ஆத்தி, ஆமாம் சரித்தேன். அதாக்கா ஒடியாந்தேன். அதை நேரில் வந்து சொல்லணுமா? அப்படி வெரசா ஒடியாந்து ஃபோனில் ஒரு வார்த்தை சொன்னால் பத்தாதா? ஃபோனில் சொல்லியிருப்பேன். எங்கே ஃபோனில் சொன்னால் நீ மாமா கோச்சுக்குவார், ஏன் நேரில் சொல்ல மாட்டியா, வந்து ஃபோனில் சொல்கிற அப்படின்னு என்னத்தையாவது பேசுவார். அதனால தான்க்கா சரி ஒரு வாட்டி நேரில் போய் சொல்லுவேன். மாமா வீட்டில் இல்லையா? வருவார் வருவார், மத்தியான சோத்துக்கு வருவார்ல இப்போ. சரி சரி, ஒரு தான் நேர்லேயே சொல்லிடுறேன்.
ஐ அம்மா, எப்ப வந்த?
தங்கப்பிள்ள எப்படி இருக்க? எடி தங்க குட்டி, வாடி சித்திக்கிட்ட நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சித்தி. தம்பி, குட்டி தம்பி நல்லா இருக்கானா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கடி. வா சித்திக்கிட்ட ஓடியா. ஐயா ஐயா, பிள்ளையே நம்ம கையே பார்க்கறதுக்கு அக்கா ஒன்று கூட வாங்காம வந்துட்டேன்ல. ச்சே விடு செல்வி, டெய்லிக்கும் வாங்கிட்டே வந்துட்டு இருக்க முடியும். அதெல்லாம் அவங்க பெரியப்பா நல்லா வாங்கிட்டு வருவார் தீனி அது இதுன்னு. தீங்காமே இருக்குதுங்க.
ஏம்மா ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையா?
பாத்தியாக்கா, நான் சொன்னேன்ல சுபி கேட்குறத பாரு.
அம்மா சித்தி ஒண்ணும் வாங்கலையா?
சித்தி வந்த உடனே பஸ்ஸு வந்துருச்சாம்டா. அதான் டபக்குன்னு அடுத்த பஸ்ஸில் ஏறி வந்துட்டா. அதை வாங்குறதுக்கு ஒன்றும் முடியலையாம். அப்புறம் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்லேயே அப்போ என்ன தீனி இருக்குது? ஒன்றும் இல்லை. அந்த அக்கில் வரசா வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ என்ன தீனி இல்லைன்னா? அப்படி இல்லைக்கா, எப்போ வந்தாலும் நான் அது இதுன்னு வாங்கிட்டு வருவேன் இல்லையா, அதான் பிள்ளைய கையை பார்க்குதுங்க. எப்போவுமே நான் சும்மா வந்திருந்தேன்னா அது வேறு. எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துப்புட்டு எப்போ பார்த்தாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துப்புட்டு இப்போ ஒன்றுமே வாங்காம வருவோம், ஏமாந்து போகுதுங்க பாரேன். ஏக்கா நான் போய் டவுனில் ஏதாவது வாங்கிட்டாவது வரவா? அப்படியே அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன் கழட்டி. எங்கே போய் எப்போ வாங்கிட்டு வர்ற? அறிவு இருக்கா இல்லையாடி உனக்கு? இப்போதான் டவுனுக்கு போகிறானா, டவுனுக்கு கீர்க்கி. பாவமாக இருக்குதுக்கா, ரெண்டும் முழிச்சிட்டு நிற்கிறத பாரு. அதுகளுக்கு என்ன வேலை?
ஏம்மா இப்ப ஏன் வந்த?
என்னடி வையன் இந்தேங்கிறா? ஏண்டி உங்கள் அம்மா வரக்கூடாதா உன்னைய பார்க்க?
இல்ல பெரியம்மா, இப்போ வந்திருக்கா. ஏதாவது பார்க்க வர்றது சரி, இல்ல காலையிலே வந்திருக்கா. எப்பவும் சாயங்காலம் வரும்.
அம்மா தங்கெல்லாம் போகிறதில்ல, இன்னைக்கு உன்னை கூட்டிகிட்டு தான் போக போகிறேன்.
அக்காவையா?
ஆமாடி தங்கம், நீயும் வரிய பெரிய சித்தி கூட போவான். ஆமாக்கா. என்னடி அவனையும் கூப்பிடுற? ஏன் இப்போ இவ்வளோ கூட்டிகிட்டு போனோங்கிற? நான் கையோட கூட்டிகிட்டு வரேன். ஏக்கா லீவு தானே வருது, சனி ஞாயிறு. அப்புறம் என்ன கூட்டிகிட்டு போனால் 2 நாளைக்கு இருந்துவிட்டு அப்புறம் நீ வரையில கூட்டிகிட்டு வருவ, அப்புறம் பரீட்சை முடிஞ்சு லீவ் விட்டோன்னா கூட்டிகிட்டு வருவ. ஏக்கா கூட்டிகிட்டு போகிறக்கா ரெண்டு பேர்த்தையும். கோவில் திருவிழா முடிஞ்சோன்னா அப்புறம் வந்துருங்க.
ஐயம்மா, நம்ம ஊர் திருவிழாவா?
ஆமாடி சுபி, அதையே சொல்லலை பாரு நான் உன்கிட்ட.
ஐயா ஜாலிமா.
<laughs> ஜாலியாம்க்கா, சிரிப்பை பாரு.
சித்தி நானும் மாவேன்.
உன்னை இந்த அண்ணா அக்கா கூட கூட்டி போகிறந்தாங்க.
சரிங்க சித்தி.
செல்வி, அவனை கூட்டிகிட்டு போகிறது சரி, அவன் ஒரு சரியான சுட்டி பைய செல்வி. அவனை கொண்டெல்லாம் நீ வச்சு சமாளிக்கவே முடியாது பார்த்துக்க. அதெல்லாம் நான் பத்திரமா பார்த்துக்குவேன். என்ன சமாளிக்க முடியாது என்னால்? அதெல்லாம் முடியும். இங்கே ஒருத்தன் வாலு பையன், இவனை மாதிரி தானே, அவனையே வச்சு சமாளிக்க தான் முடியல. நல்லா இருக்கானாடி என் பேர பிள்ளை? நான் பாரு அவனையே கேட்கல பாரு. நல்லா இருக்காங்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் பாட்டுக்கு இருக்கேன். இப்போ நடந்து பழக ஆரம்பிச்சிருச்சு வேற. அடடே அப்படியா? ஆமாக்கா, நல்லா நடக்குது. இந்த வாட்டி தான் பிள்ளையோட 2 நாள் இருந்துட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா சத்யாவுக்கு சோனிக்கு சொல்லணும். ஒரு வாட்டி நேரில் போய் சொல்லுவோமா இல்லை ஃபோனில் சொல்லுவோமா? சொல்லு. நேர்லலாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் நீ போய் சொல்லிக்கிட்டு சாயங்காலம் ஊருக்கு போக முடியாது. ஏன்னா ஃபோன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லு, வாரவியே வரட்டும் வராதவியே இருக்கட்டும். அப்படிங்கிற அது என்ன, வாரவியே வரட்டும் வராதவியே இருக்கட்டும், ரெண்டு பிள்ளைகளும் வரணும் என் வீட்டுக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான். சொல்லுடி வருவாளுவ, அவளுக்கு வராமல் என்ன பண்ணுறாளுவ? அவளுக்கு புருஷன் கூட்டிகிட்டு வரணும்ல. அதெல்லாம் அருண் தம்பியும் அர்ஜுன் தம்பியும் கூட்டிகிட்டு வராமல் என்ன பண்ண போகுது? கூட்டிகிட்டு வரோம். நான் போனில் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சரி வா சோறு தின்னு. நீ வார அன்னைக்கு தட்டை பயிர் குழம்பு வச்சுருக்கேன். அக்கா, அதுக்கு என்ன, அதுவே கறி குழம்பு மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பொறுக்கிறியா? மாமாக்கு ஃபோன் பண்ணி வரையில சிக்கன் வாங்கிட்டு சொல்லுவோம், வறுத்துருவோம். வேண்டாமக்கா, அவருக்கே இம்சையை கூட்டிக்கிட்டு இருக்க, இருக்கதை சாப்பிட்டு போகிறது. எந்த நாளான்னைக்கு திருவிழா, திருவிழாவுக்கு தான் கிடா வெட்டுவோம்ல, அப்புறம் என்ன வேணும் வேணாங்க தின்னுட்டு போகிறது. அடே எங்கள் அப்பா. <laughs> சரிடி சரி வா, அப்பளம் பொரிச்சு ரெண்டு முட்டையாவது பொரிச்சு தரேன்.
எனக்கு
நீங்களும் தானே இன்னும் சோறு சாப்பிடல, வாங்க எல்லாரும்.
சுபிகா வா சாப்பிடுவோம். ஆ சரிடா.
ஏக்கா ரெண்டு சண்டை போடாமல் இருக்குதுங்களா? இல்லைன்னா அடிக்க ஒருக்க சண்டை வந்துக்கிட்டே இருக்குமே. அது எப்படிடி சண்டை வராமல் இருக்கும்? சண்டைலாம் தூள் பறந்துட்டு தான் இருக்குது. <laughs> சண்டை வராத பிள்ளை யார் இருக்கா சொல்லு? உனக்கு பஞ்சாயத்து தானோ? அடுத்த வருஷத்துலேருந்து சுபியை நான் அங்கே படிக்க வைக்கிறேன்க்கா. ஏடி சண்டை வருதுங்க உடனே அவளை அங்கே படிக்க வைக்கிறீங்கறியா?
பிச்சு போடுவேன் பிச்சு. கட்டி கொடுக்கையில தான் என் பிள்ளை அங்கே வரும் உன் வீட்டுக்கு. அப்படியா? சரிதே, சரி சரி. நீ ஏன் வச்சுக்க, நீ ஏன் வச்சிருந்து நீ ஏன் அவளை கட்டி கொடுத்துக்க? ஏன் கட்டி கொடுத்துட்டு போகிறேன்? ஆமாம் சரிக்கா, வா சாப்பிடுவோம். இங்கேருந்து இந்த வெயிலில் வந்தது என்னமோ போல இருக்கு. கொஞ்சம் நெஞ்ச வெயில் அடியே அடிக்குது. வா. ஏங்க இன்னும் என்னமோ சுவானிப்பில் எந்திரிச்சு வரல. நான் எந்த வேலையுங்க பார்ப்பேன்? இவ வேலை கிளம்புறே வேலை கிளம்புறே வேலை கிளம்புறதுல தான் இருக்கா. இவ என்ன பண்ணுறான்னு இவ தெரியல. இவ என்னடான்னா சுவானி காலையிலேருந்து வெளியிலே காணும். இல்லைன்னா அவள் வந்து ஏதோ ஒரு வேலையை பார்ப்பா. ஷோ ஐயோ.
சரஸ்வதி, தெரியாம தான் கேட்குறேன், ஏன் வேலைக்கு போனால் வீட்டில் ஒரு வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா?
இல்லைங்க, அங்கேயும் போய் பொழுதன்னைக்கு பார்க்குறா. வீட்லேயும் வேலை பார்த்தா ரொம்ப எல்லாம் டயர்டாக இருக்கும். அதுக்காண்டி நான் தான் சொன்னேன்.
சரி, நீ நல்ல மாமியாரை கண்டு நல்லா பார்த்துக்கிற. சரி, ஆகாத மாமியார்லாம் எத்தனையோ இருக்குது. புள்ளக்குட்டியை வச்சுட்டு தனியாக இருந்தெல்லாம் வேலைக்கு போகிற புள்ளைய எம்புட்டும் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க சொல்லு? அதுக்கெல்லாம் எப்படி வேலை வெட்டி பார்த்துட்டு பிள்ளையில பள்ளிக்கூடம் கிளப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு தானே போகுதுங்க. ஆ சரஸ்வதி, இப்போ சொல்றேன் கேளு. நீ கொடுக்குற வளம்புத்தனம் தான் இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கு. வேலைக்கு போனா என்ன, போகாட்டி என்ன? வீட்டில் பார்க்குற வேலையை பார்க்கணும். சோனி கொஞ்சம் வேலை பார்த்தா அது கொஞ்சம் வேலை பார்க்கணும். நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீன்னு அதுக்கு ரெண்டு பேருக்குள்ளே சண்டை தான் வரும். இந்த பிள்ளை மட்டும் பிள்ளையை பார்க்காம இருக்கா, இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலை நினைக்காதா? அந்த அக்கா மட்டும் பார்க்காம போகணும், நாம மட்டும் பார்க்கணுமா நினைக்கும். சரஸ்வதி, எல்லாம் உன் கையில் தான் இருக்குது. இல்லைன்னா நீ தான் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு உக்காந்துரு.
என்னங்க, அவ என்னதான் இருந்தாலும் வேலைக்கு போகிறா. இவ ஒரு நேரம் பிள்ளைய பார்த்தாலும் ஒரு நேரம் பிள்ளை தூங்காதா? அந்த நேரத்தில் தான் வேலையை பார்க்க போகிறா. நான் என்ன சும்மா சும்மா பாருன்னு சொல்கிறேன் இவளை?
நான் சொல்கிறது கரெக்டாக நியாயமாக தான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் பார்த்துக்க.
சரி சரி, நானே போய் பார்க்குறேன். இவளை கூப்பிடும் சங்கடமாக இருக்குது, இவளை கூப்பிடும் சங்கடமாக இருக்குது.
ஆனால் ரெண்டு பேரையும் நானே கூப்பிட்டு வச்சு பேசுகிறேன், நீ போ.
என்ன எதுவும் மாட்டி விட்றாதீங்க.
உன்னைய மாட்டலை, ஃபர்ஸ்ட்லேருந்து நீயே சொல்லியிருக்கணும். இப்போ என்னைய மாட்டாதீன்னு சொல்கிறியா? அட சரவணன் தம்பி வாங்கப்பா. என்ன சொல்லவே இல்லை வரேன்னு?
தம்பி வாங்க.
சார் சொல்ல முடியல, நான் சும்மா வந்துட்டு போகலான்னு வந்தேன் சார், ஒரு சின்ன வேலையா.
உட்காருப்பா.
பரவாயில்லைங்கம்மா, இருக்கட்டும். அப்படியா, சரிப்பா. அதான் சரவணன் சொல்லுங்க அருண். சரவணன், அது வந்து என்னன்னா இன்னும் அந்த பையனை கடத்த எங்களால் முடியல, டைமிங் கிடைக்கல, அதுதான் ஒன்று. கல்யாண வேலையெல்லாம் போயிட்டு இருக்கான், இன்னும் 1 வீக் தானே, அவன் அப்படி என்ன பண்ணிடுவான், பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சரவணா, அவன் என்ன வேணாலும் பண்ணுவான். எல்லாம் நம்ம பண்ணி ஃப்ளாப் ஆகிடக்கூடாது, அதெல்லாம் ஆகாது. மா இந்தாங்க இதை பாருங்க என்னன்னு.
என்னப்பா நீயே காமி.
சரவணன், அது என்னப்பா? சார் அது ஒன்றும் இல்லை, நான் சொன்னால் நீங்கள் எல்லாரும் ஏற்றுப்பீங்களா அண்ணா என்னன்னு எனக்கு தெரியாது. என்ன சொன்னால் தானப்பா தெரியும் அது என்ன விஷயம், நாங்கள் ஏற்றுப்போமா ஏற்றுக்க மாட்டோமா அப்படின்ட்டு. சொல்லாமல் ஏற்றுப்பீங்களா என்னன்னு தெரியல அப்படின்னா என்னப்பா நான் நினைக்க? சொல்லு, அது என்னதுப்பா? சார் இந்த காமிக்கிறேன் சார் இப்போ.
காமி தம்பி. சரவண தம்பி, இது என்னப்பா சேலை மாதிரி காமிக்கிறீங்க?
அதானே, என்ன தம்பி இது சேலை மாதிரி இருக்கு, யாரோடது? சார் யாரோடதும் இல்லை, இது வந்து என்னோட அம்மாவோடது.
என்ன உங்க அம்மாவோடதா?
அது எதுக்கு சரவணா இங்கே எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எதுக்காக? ஆ சொல்கிறேன் அருண், ஒன்றும் இல்லை, மேரேஜுக்கு எப்படியும் அஞ்சு அவங்களுக்கு saree எடுக்க தான் போகிறோம், கல்யாண saree.
சரி, அதுக்காக?
எங்கள் அம்மாவோட சாரியை கல்யாண சாரியாக கொடுக்கலான்னு வந்தேன். இதை கட்டிட்டு தான் அஞ்சுக்கு நான் தாலி கட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எங்கள் அம்மாவோட saree, எங்கள் அம்மாவோட நினைப்பாவும் இருக்கும். எங்கள் அம்மா மாதிரி அஞ்சுவை பார்க்குறேன். அதனால நான் இது எங்கள் அம்மாவோட சாரியை தாலி கட்டு சேலையாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவோட saree இது புதுசாக அப்படியே இருக்கிற saree, மற்றபடி டேமேஜோ பழசாயிட்டோ எதுவுமே கிடையாது. அதான் வந்திருக்கேன் சார். சார் நீங்கள் இதில் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதோட ரேட்டு ஒரு 2000 3000 தான் சார் இருக்கும். சார் நீங்கள் பெரிய அமௌண்ட்டுக்கு saree வாங்கணும்னு நினைக்கிறீங்களா சார்? நான் பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கிடுவேன். நான் ஒரு 50,000க்கு வாங்கணும்னு நினச்சேன் தான் சார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு தோணுது என்னமோ அம்மாவோட சேலை தான் அஞ்சு கட்டணும் அப்படின்னு தான் சார் நினச்சேன். நான் வேணால் தனியாக இன்னொரு சேலை 50,000க்கு நான் எடுத்துறேன் சார். ஏன்னா உங்கள் மன விருப்பத்துக்காக சொல்கிறேன். ஆனால் பட்டு தாலி கட்டும்போது இந்த saree தான் அஞ்சு கட்டணும், ட்ரைவ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார். சார் உங்களோட விருப்பம் என்ன சார்? நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க சார்? நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? எனக்கு தோன்றது அதுதான் சார். அதான் உங்ககிட்டயே சொல்லிட்டு போகலான்னு எடுத்துட்டு கையோட வந்துட்டேன் சார். இதில் என்னப்பா இருக்கு? உனக்கு அம்மா இல்லை, அம்மாவோட பாசம் எவ்வளோ தேவைப்படும், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானேப்பா. உனக்கு இப்படி தோணும் போது அதை நாங்கள் தடுக்கிறதுக்கு நாங்கள் யாருப்பா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த சேலையே அஞ்சுக்கும் கொடுக்கலாம். நாங்கள் நீ அவ்வளோ கடு இவ்வளோ கடுலாம் நாங்கள் சொல்ல வரல. இல்லை சார், நீங்கள் நினைக்கலாம் காசு இல்லை போல அந்த தம்பிகிட்ட, அதனால இந்த சேலையை கட்டிக்க கொடுக்குது அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை சார். நான் என் ஃப்ரெண்டுகிட்ட அன்னைக்கே ஷேர் பண்ணிட்டேன், டேய் கல்யாண சாரி 50,000க்காவது எடுக்கணும்டா அப்படின்ட்டு. நான் இது 9 பவுன் எடுத்த மாதிரி கல்யாண சாரி நல்லா கிராண்டாக எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் சார் இது எனக்கு ஏதோ சென்டிமெண்ட்டாக டச் ஆகுற மாதிரி இருக்குது சார். அம்மாவோட சாரியை கொடுக்கலாம் அஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? ஒன்றும் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை சார். சரவணன் என்ன நீங்கள், அதெல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஒய்ஃபாக போகிற பொண்ணு உங்களோட அம்மா சாரியை கொடுக்குறதுல ஒன்றும் இல்லை. இது நீங்கள் அஞ்சு கிட்ட தான் கேட்கணும், எங்ககிட்டலாம் ஏன் பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க? அஞ்சு உனக்கு ஓகே தானே அஞ்சு? இது எந்த ப்ராப்ளம் இல்லை இல்லை.
அண்ணே நீ வேறண்ணே, இதில் எனக்கு என்ன இருக்குண்ணே? ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு என்ன தோணுதோ செய்யட்டும்.
அப்புறம் என்ன சரவணன், என் பொண்ணே சொல்லிட்டா.
நீ இந்த பிரச்சனையை விட்டுட்டு ஆக வேண்டிய வேலையை பார்ப்பா. இதனால எங்களுக்கு எதுவும் இல்லை.
சரிங்கம்மா, அதான் சார்கிட்ட சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு போகலான்ட்டு கையோடு எடுத்துகிட்டே வந்துட்டேன். அப்போ நான் கிளம்புவேன் சார். ஆ சரிங்க தம்பி.
போயிட்டு வாங்க. சரவணன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த விக்கிக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன் இன்னைக்குள்ள. சரியா? நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பாருங்க. ஆனால் ஆக மொத்தம் சீக்கிரம் மேரேஜை முடிக்கிற மாதிரி பாருங்க. இன்னைக்கு அவனுக்கு ஒரு வழி பண்ணிடலாம். ஆ சரிங்க அருண், அதை நீங்கள் பாருங்க. என்னோட ஒர்க்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆ சரி, அந்த விக்கியை நாங்கள் பார்த்துக்குறோம். சரி சார், நான் வரேன் சார். மா போயிட்டு வரேன். அருண், அஞ்சு வரேங்க.
ஆ போயிட்டு வாங்க. என்ன தம்பி வந்துட்டு சாப்பிட மாட்டேங்கிற? எப்போ வந்தாலும் டீ காஃபி எதுவும் குடிக்க மாட்டேங்கிற. வந்துட்டு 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 ஓடுற. இருப்பா, சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லைம்மா, ஆஃபீஸ் போக டைம் ஆயிட்டு நான் கிளம்பணும். சாப்பாட்டுக்கு என்ன, இன்னொரு நாள் ஆறாமரை உட்காந்து சாப்பிட்டு வரலாம். சரிங்க சார், வரேன் சார். ஆ சரி தம்பி.